புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
நூற்றாண்டு பாரம்பரியமிக்க தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களின் முதன்மை சங்கமான தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் இணைப்பு சங்கமான தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை அலுவலர் ஒன்றியத்தின் சார்பில் நூலகத்துறையில் நூலகர்களை தரம் உயர்த்தி ஊர்ப்புற நூலகர்களுக்கு மூன்றாம் நிலை நூலகர் பதவி உயர்வு வழங்கக் கோரி தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் நடைபெற்றது. ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தை தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் முத்துராமலிங்கம் தலைமையில் மாநில செயலாளர் மணிமொழி செல்வன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தை தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் அமிர்தகுமார் துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். உண்ணாவிரத போராட்டத்தை தமிழ்நாடு அரசு பொதுநலத்துறை அலுவலர் ஒன்றிய மாநில பொதுச் செயலாளர் முத்துக்குமரன் நன்றி உரை கூறினார்.